Hello friends, welcome back to Pranesh real estate. குறைவான விலையில் பஸ் போகக்கூடிய ரோட்டில் ஒரு ஏக்கர் மாந்தோப்பானது நம்மளுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் வருமானம் தரக்கூடிய வகையில் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது தார் ரோடு பேஸில் பஸ் போகக்கூடிய ரூட்டில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஸ் போகக்கூடிய ரூட்டில் ஒரு இடம் கிடைக்கின்றது ரொம்ப ரேரு. அதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம், ஒரு கோடி ரூபா வரைக்குமே பஸ்ஸு போகக்கூடிய ஏரியாவில் சொல்கிறாங்க. ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே பஸ்ஸு போனாவே சரி, அந்த ரோட்டு மேலே முப்பத்தஞ்சு, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது லட்சம் இப்படி தான் சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் போகக்கூடிய ரூட்டில் குறைவான விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப விலை வந்து அதிகமாக சொல்லலை. வருமானம் தரக்கூடிய வகையில் மாந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன ஒரு ஏக்கர் மாந்தோப்பானது. இதை வந்து இப்போதைக்கு ஈல்டு இல்லைங்க. இன்னைக்கு சீசனில் தான் இதுக்கு ஃபுல்லாக மா மாங்காய் ஈல்டு வரும். இதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு இடம் போட்டிருப்போம் மாந்தோப்பு. நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மூணு மாந்தோப்பு போட்டிருப்போம். அந்த மூணு மாந்தோப்புமே நம்ம தான் சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரங்களுக்கு ஒரு ஒன்று ஒரு மாந்தோப்பும், அப்புறம் ஈரோட்டுக்காரங்களுக்கும் கரூர்காரங்களுக்கும் அந்த ரெண்டு மாந்தோப்பையுமே கிரையம் பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து ரீசேல் அவங்க வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. வாங்கி ஒரு கரெக்டாக ஒரு மூணு மாதம் தான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து விலைக்கு கொடுக்க கொடுக்கல கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பூரா மண்பாதை. இப்போ நம்மளுக்கு வந்து தார் ரோடு, அவங்களுக்கு பூரா வாங்கி கொடுத்த பூரா மண்பாதை. மண்பாதை விலை கூட தான் வாங்கினோம். அதுவுமே முப்பது லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆனால் இவங்ககிட்ட கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நல்ல ஈல்டு வரும், அதனால் கொஞ்சம் வருமானம் கிடைக்கின்றனால இவங்க வந்து கொடுக்கறதில்ல. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த மாந்தோப்பையும் நீங்கள் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போட்டு போடலாம். இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீங்கள் இந்த பஸ்ஸு போனால் பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே நீங்கள் தோட்டத்தில் போகிற மாதிரி கூட நீங்கள் இந்த தோட்டத்தை வாங்கி போட்டுக்கலாம். திண்டுக்கல்லில் பஸ் ஏறினீங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த நம்ம இடத்த ஒட்டியே அந்த பஸ் வரும். நீங்கள் அப்படியே இடத்துல இறங்கி போய்க்கலாம். நீங்கள் காரோ ஆட்டோவோ பிடிக்கன்ற தேவையில்லை. இந்த இடம் பார்த்தா கேணி சர்வீஸ் கிடையாதுங்க. மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் மானாவாரி தான். மானாவாரி மழை காலத்தில் மழையை நம்பி வரக்கூடியது தான். அதே போல் மாந்தோப்புக்கு மேக்ஸிமம் வெயில் தான் அதிகம் வேணும். ஆனால் வந்து இவங்க போர் சர்வீஸ் எதுவுமே போடலைங்க. நீங்கள் என்னென்னா உங்களுக்கு ஒரு வேளை ஊடு பயிராக தென்னங்கண்டு பாக்குக்கண்டு வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் போர் சர்வீஸ் கட்டாயம் போட்டுக்குங்க. மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போர் சர்வீஸ் தேவையில்லை, தண்ணியும் தேவைப்படாது உங்களுக்கு. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே பேசிக்கலாம். அவங்க சொல்கிறது இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் ரொம்ப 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 விலை அதிகமாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த ரேஷியோக்குள்ளே பேசிக்கலாங்கிறாங்க. அது நேரடி சிட்டிங் வந்தால் பையர்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நேரடியாக தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் வந்து கட்டாயம் பிடிக்குங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. லீகல் வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு நீங்கள் வேணுமா வாங்கிட்டு போய் லீகல் பார்த்துக்குங்க. லீகல் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து தோட்டத்தை இது பண்ணிக்கலாம். அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறும் ஐயாயிரரூவா டு பத்தாயிரரூவா நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் போடுங்க இந்த இடத்துக்கு. நீங்கள் லீகல் பார்த்துட்டு லீகல் கரெக்டாக இருந்தால் நேரடியாக வந்து கிரயத்துக்கு வந்துடுங்க. லீகல் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அந்த ஐயாயிரம் ரூபாயை நான் உங்களுக்கு ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவேன். அந்த கொடுக்கக்கூடிய பணத்துக்கு ஒரு ரூபாயாக இருந்தால் அதுக்கு நம்ம நான் தான் பொறுப்பு. நேரடியாக வந்து இடம் பாருங்கள், கட்டாயம் இடம் பிடிக்குங்க. ஒரு ஏக்கர் மாந்தோப்பு தான். இதுக்கு ஃபைனலாக சொல்கிறேன். இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பஸ் போகக்கூடிய ரூட்டில் மேக்ஸிமம் இடம் கிடைக்காது. நம்ம வயசு நிறையா பேர் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர்னு கேட்டீங்க. அவங்க அப்படி தான் தேடி கண்டுபிடிச்சி இப்போ ஒரு ஏக்கர் ஒவ்வொரு ஏக்கர் ரெண்டு ஏக்கருமா எடுக்கிறோம். நல்லா வருமானம் தரக்கூடியதுங்க. குத்தைக்கு நம்ம இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் குத்தைக்கு நம்ம விட்டுக்கலாம். குத்தைக்கு நம்ம தோட்டத்துலேயே சீசனப்போ வந்து பிடிச்சிக்கிடுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் தொடர்ந்து சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.